கர்த்தருக்குள் பிரியமான பரிசுத்த தோழமை ஜீவிதங்களே, ஒரு அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டதான ஒரு விதையை பற்றியும் மண்ணுக்குள்ளாக புதைக்கப்பட்ட ஒரு விதையை பற்றியும் நம்ம பார்க்க போறோம். இந்த அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டதான விதை பார்வையாளர்களை வெகுவாய் கவர்ந்தது. அந்த நேரம் முடிகிற வரை பார்வையாளர்கள் அந்த விதையை பற்றி பேசினார்கள். அதற்கப்புறம் யாரும் பேசல. இந்த மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டதான விதையை பற்றி விவசாயி அறிந்திருந்தான். மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்ட விதையை பற்றி யாரும் பேசல, ஏன்னா யாருக்கு அது தெரியாது. இந்த விதையானது மண்ணில் உடைக்கப்பட்டு பல பாடுகள் பட்டு அப்படியே முளைச்சு பூமியை வெளியில பாக்குது. அப்பொழுது விவசாயி, இந்த விதையை விதைத்த விவசாயி மகிழ்ச்சி அடைகிறான். இந்த விதையானது மரமாகுது, பெரிய மரமாகுது. மரமாகி மலராகி காயாகி கனியாகி அப்படியே பழுத்து நிக்குது. விவசாயி அதை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறான். பிறகு அங்கு வழியில் செல்பவர்கள் அந்த மரத்தினுடைய பழத்தை எடுத்து புசிக்கிறாங்க. புசித்து அதனுடைய சுவையை வெகுவாய் பாராட்டி மட்டுமல்ல, அதை மற்றவர்களுக்கும் சொல்லி வர்றாங்க. இந்த மரம் அருமையான கனியை கொடுக்குது, இந்த கனி அருமையா இருக்கு அப்படிங்கிறதா சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தின்படி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும் என்று ஏசப்பா நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையும் தேவனால் மண்ணிற்குள் புதைக்கப்பட்ட வாழ்க்கை. தேவன் நம்மளை புதைத்திருக்கிறார் விவசாயியை போல. அதனால யாரும் கவலைப்பட வேண்டாம். நமக்காக தேவன் காத்திருக்கிறார். நாம் விதைக்கப்பட்டவர்கள். இந்த விதையானது தனக்குள்ள இருக்கிற மரத்தை மறந்துருச்சு. ஆனால் விதைக்கப்பட்ட இந்த விதையானது தனக்குள்ள இருக்கிற மரத்தை உணர்ந்ததுனால அது பெரிய ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் அங்கு காட்டினது. அதுபோலதான் பிரியமானவர்களே, நாமும் நமக்குள்ளாக இருக்கிற நமக்கு கொடுக்கப்பட்ட புதிய ஆவியினுடைய கிறிஸ்துவனுடைய சாயலை வெளிப்படுத்தி மற்றவர்களுக்கு நற்கனிகளை கொடுத்து நம் மூலமாய் கிறிஸ்துவையும் நம்மளுடைய பிதாவாகிய தேவனையும் ஆவியானவரையும் நிச்சயமா நம்ம மகிமைப்படுத்த வேண்டும். அதற்காகவே நம்மளுடைய தேவன் நம்மை இந்த மண்ணுக்குள்ளாக புதைத்திருக்கிறார். ஆகவே உங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத சற்று நேரத்துல யோசிச்சு பாருங்க.
நமக்குள்ளாக இருக்கிற அந்த புதிய ஜீவனுடைய மகிமையை நாம் உணராது இருப்பது ஏன்? உணர்ந்தோமானால் புதைக்கப்பட்ட விதையானது பாடுகள் படுகிறதல்லவா? அதுபோல நாமும் பாடுகள் பட வேண்டும். பாடுகளுக்குள்ளாக தான் தேவனை நம்மளை நடத்துகிறார் என்பதை உணர்ந்து தேவன் தருகிற அனைத்து பாடுகளையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படுவதாக. ஆமேன்.